நறுமலர் தீபம் வலையொலி ஆசிரிய நண்பர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர்களுக்கான புதிய பாடத்திட்டம் உருவாகியிருக்கு. அந்த அடிப்படையில் நேற்றைய வகுப்பில் அலகு பத்துக்கான என்னென்ன புத்தகங்கள் படிக்க வேண்டும் என்கிற ஒரு லிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு வெளியிட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த புதிய பாடத்திட்டத்தின்படி ஒன்பதாவது அலகிற்கான பாட புத்தகங்கள் என்னென்ன, எப்படி படிக்க வேண்டும் என்பது குறித்த வீடியோவாக இந்த வீடியோ இருக்கும். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தில் நம்மளுடைய பிஜிடிஆர்பிக்கான புதிய வகுப்புகள் தொடங்கிட்டு இருக்கிறோம். அதே சமயத்தில் வந்து டெஸ்ட் பேட்சும் ஒரு புதிய அட்டவணையோடு போட்டிருக்கேன். அது தொடர்பான வீடியோவும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த NARUMALAR ACADEMY-யினுடைய யூடியூப் சேனல்லே இருக்குது. அதையும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா பார்க்கலாம். அதில் கட்டணங்கள் என்ன மாதிரியான பயிற்றுவிக்கப்படுகிறோம், எந்த மாதிரி வந்து உங்களுக்கு வினா வங்கி எப்படி வந்து இலவசமாக கொடுக்குறோம், எப்படி வந்து பாடக்குறிப்புகள் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் உள்ளிட்ட பல செய்திகள் அதற்குள்ளாக இருக்குது. அதனால் அடுத்தடுத்த வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் மாலை நேரங்களில் நீங்கள் வகுப்புகளில் கலந்து கொண்டு பார்க்க வேண்டும் என்றாலும் வாட்ஸ்அப் குழுவில் ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நான் இணைப்பு அனுப்பி வைக்குவேன். அந்த இணைப்பின் மூலமாக நீங்கள் வகுப்புகளிலும் கலந்து கொண்டு பார்த்து பிடித்த பிறகு நீங்கள் வகுப்புகளிலே இணைந்து கொள்ளலாம். சரி, இன்றைக்கி நம்ம இந்த ஒன்பதாவது அலகு பிஜிடிஆர்பியில் ஒன்பதாவது அலகு நாட்டுப்புறவியல் அப்படின்னு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. யூஜிடிஆர்பி சிலபஸில் கொஞ்சமாக கொடுத்துருந்தாங்க. பிஜிடிஆர்பி சிலபஸில் இதற்கு முந்தைய பிஜிடிஆர்பி சிலபஸில் நாட்டுப்புறவியல் அப்படின்ற ஒரு தலைப்பே இல்லாமல் இருந்தது. நம்ம இதற்கு முந்தைய வகுப்புகளில் பேசிகிட்டு இருக்கிற போது நிச்சயமாக நாட்டுப்புறவியலும் கணினி அறிவியலும் கண்டிப்பாக வரும்னு சொல்லிட்டு இருந்தோம். அதே மாதிரி இப்போ நாட்டுப்புறவியல் வெளியிட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலேஜ் டிஆர்பி சிலபஸில் கூட நாட்டுப்புறவியலை வந்து ஒரு ஒரு தலைப்பாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிஜிடிஆர்பியில் நாட்டுப்புறவியலை தனியாகவே ஒரு யூனிட்டாகவே கொடுத்துருக்காங்க. இங்கே தான் நமக்கு வந்து சில சிக்கல்களும் இருக்குது, சில நன்மைகளும் இருக்குது. என்ன அப்படின்னா, பொதுவாக நாட்டுப்புறவியல்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் சார், அதனால் வந்து ஒரு நல்ல விஷயம் தானே, இந்த இதை வந்து படிச்சுட்டு போயிடலாமே, ஈஸியாக வந்து ஒரு பத்து மார்க் பதினஞ்சு மார்க் இதுலேருந்து ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம், நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மகிழ்ச்சி அடைந்தாலும், இந்த இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பாட புத்தகங்கள், நிறைய பாட புத்தகங்கள் இருக்குது. குறிப்பாக நாட்டுப்புறவியலினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. நீங்கள் மலையருவி கிவா ஜெகநாதன் இருக்கிறாரு, வானமாமலை இருக்கிறாரு, லூர்து இருக்கிறாரு, அரு ராமநாதன் இருக்கார், அப்புறம் வந்து சு சண்முகசுந்தரம் இருக்கார், சக்திவேல் இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனோம் அப்படின்னா நாட்டு நாட்டுப்புறவியல் வரலாறு அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம், இலக்கிய வரலாறே எழுதியிருக்காரு. சண்முக சுந்தரம் வந்து இலக்கிய வரலாறே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு.
அதே மாதிரி அகத்தியலிங்கம் ஒரு நாட்டுப்புறவியல் புத்தகம். இந்த மாதிரி ஏகப்பட்ட புத்தகங்கள் இருக்கிறது. இப்போ நான் சொன்ன இந்த புத்தகங்கள் எல்லாமே அரசுடைமையாக்கப்பட்ட புத்தகம். அதில் தான் வந்து கொஞ்சம் சில சிக்கல் இருக்குது அப்படின்னு இதை தான் சொன்னேன். அதனால் நிறைய புத்தகங்கள் இருக்குது, அதுதான் நமக்கு பெரிய சிக்கலே. இப்போ நாட்டுப்புறவியல்னு ஒரு யூனிட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால், சார் நம்ம வந்து சு சக்திவேல் அந்த ஒரு புத்தகத்திற்குள்ளாகவே இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாடல்கள், கதைகள், கதைப்பாடல்கள், பழமொழிகள், விடுகதைகள், விளையாட்டுகள், சடங்குகள், நம்பிக்கைகள், திருவிழாக்கள், வழிபாட்டு முறைகள், இது எல்லாமே வந்து சு சக்திவேல் புத்தகத்திலையும் சு சண்முக சுந்தரம் புத்தகத்திலையுமே கவர் ஆயிடுது. ஆனால் கவரானா மட்டும் போதுமா அப்படின்றதான் அடுத்த கேள்வி. அதனால தான் சொன்னேன், ஒரு சில நன்மைகள் இருந்தாலும் சில சங்கடங்களும் இதில் இருக்கத்தான் செய்யுது. காரணம் என்ன அப்படின்னா, நாட்டுப்புறவியல் அப்படின்ற ஏரியா வந்து ரொம்ப பெரிய ஏரியா. அதனால் இப்போ நீங்கள் இது சு சக்திவேல் புத்தகத்துக்கே போனீங்க அப்படின்னா ஏறத்தாழ ஒரு ஐநூறு பக்கங்கள் இருக்கும். அந்த ஒரு புத்தகம் மட்டுமே ஐநூறு பக்கங்கள் இருக்கும். சண்முக சுந்தரத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு இரநூத்தம்பது பக்கத்துக்கு மேலே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஒவ்வொரு புத்தகமும் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய புத்தகங்கள். குறிப்பாக நம்ம என்னென்ன புத்தகங்கள், இவ்வளவு புத்தகங்கள் இருந்தாலும் இதில் நாம் என்ன புத்தகங்கள் படிக்கணும் அப்படின்ற லிஸ்ட்டை மட்டும் செலக்ட் பண்ணி தான் நான் இங்கே போட்டிருக்கேன். அதில் முதல் புத்தகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கமாக சொல்கிற நம்ம சு சக்திவேல் புத்தகம் தான். ஏன்னா அதுதான் வந்து ஒட்டுமொத்த தலைப்புகளும் ஒரே ஒரு இதுக்குள்ளே அடங்குகிற ஒரு புத்தகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஜிடிஆர், அதாவது பிஜி படிக்கக்கூடிய முதுகலை படித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பாடத்திட்டமாக இருக்குது. ஒரு காலகட்டங்களில் யூஜி படிக்கக்கூடியவங்களுக்கும் பாடத்திட்டமாக இருந்தது. பெரும்பாலும் வந்து சு சக்தி சக்திவேல் புத்தகத்தை தான் பாடமாக வைப்பாங்க. சில பல்கலைக்கழகங்களில் மட்டும் வந்து சண்முக சுந்தரத்தினுடைய புத்தகத்தை வச்சுருந்தாங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு வந்து முதன்மையான பாடப்புத்தகம் அப்படின்னு சொன்னாக்க சு சக்திவேலனுடைய புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கணும். இது ஒன்று. சண்முக சுந்தரம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. சக்திவேல், சண்முக சுந்தரம் இந்த ரெண்டு புத்தகங்களை நீங்கள் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. ஏன்னா யூஜியில் படிச்சிருப்பீங்க, பிஜியில் படிச்சிருப்பீங்க. அதனால் இந்த ரெண்டு புத்தகம் உங்கள்கிட்ட இருக்கும். இல்லைனாலும் அவசியமாக இந்த ரெண்டு புத்தகங்களை மட்டும் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி அதற்கு அடுத்தது நம்ம யாரை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரு ராமநாதனுடைய நாட்டுப்புறவியல் இலக்கியங்கள் அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்குது. அந்த நாட்டுப்புறவியல் இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கதை, அப்புறம் வந்து விடுகதை, பாடல், பழமொழி, இந்த மாதிரியான தலைப்புகள் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால் இருக்குது. அதுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரு ராமநாதனை பொறுத்த வரைக்கும் நிறைய நூல்கள் எழுதியிருக்கார். நாட்டுப்புற ஆய்வுகள், நாட்டுப்புற பாடல் வகைகள், நாட்டுப்புற கதைகள், அப்புறம் நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற நிகழ்த்து கலைகள், நாட்டுப்புற பாடல் களஞ்சியம், காதலர் விடுகதைகள், இந்த மாதிரி வந்து அரு ராமநாதனுடைய புத்தகங்களே நிறைய இருக்குது. அவர் ஒருத்தருடைய புத்தகங்களே நிறைய இருக்குது. அப்போ இந்த மாதிரி வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
அந்த அடிப்படையில் இப்போ இந்த முதல் சொன்ன நான் புத்தகம் சு சக்திவேலனுடைய புத்தகம், ரெண்டாவதாக சொன்ன புத்தகம் நாட்டுப்புறவியல் சண்முக சுந்தர புத்தகம், மூன்றாவதாக சொன்ன புத்தகம் வந்து நாட்டுப்புறவியல் இலக்கியங்கள் அரு ராமநாதனுடைய புத்தகம். ராமநாதனே இத்தனை புத்தகம் எழுதியிருக்கார். ஆனால் அதில் ஏதாவது ஒன்று பார்த்தா போதும். குறிப்பாக இந்த நாட்டுப்புறவியல் இலக்கியங்கள் இதில் தான் கதை, அப்புறம் விடுகதை, அப்புறம் பாடல், அப்புறம் பழமொழி அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைத்து நூல்களும் கிடைத்தது என்று சொன்னால் அதற்கப்புறம் வந்து நீங்கள் நாட்டுப்புற பாடல் வகைகள், கதைகள், அப்புறம் கலைகள், நிகழ்த்து கலைகள், பாடல் களஞ்சியம், இதெல்லாம் நீங்கள் காதலர் விடுகதைகள், இதெல்லாம் வந்து பின்னாடி நீங்கள் பார்க்குறது. அதெல்லாம் வந்து நேரம் கிடைக்கிற போது படிக்கக்கூடிய புத்தகங்கள். அடுத்து நான்காவதாக இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் வந்து நாட்டார் வழக்காற்றியல் சில அடிப்படைகள் அப்படின்னு ஒரு புத்தகம். அது வந்து லூர்துவோட புத்தகம். இந்த லூர்துவோட புத்தகம் வந்து நமக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுப்புறவியல் வரலாற்றில் அவர் மிக முக்கிய இடத்துல இருக்கார் அப்படின்றதுனால அந்த புத்தகத்தையும் நான் இங்கே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். அதுக்கடுத்து ஐந்தாவதாக இருக்கக்கூடிய புத்தகம் தமிழர் நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்னு ஒரு புத்தகம். இது சாவே சுப்பிரமணியனுடைய புத்தகம். இந்த புத்தகம் எதுக்கு சார் நான் இங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தா இது யூஜிடிஆர்பியில் பாட புத்தகமாக வச்சுருக்காங்க. இப்போ யூஜிடிஆர்பியில் பாட புத்தகமாக வச்சுருக்கக்கூடிய இதில் வந்து ஒரு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு மாவட்ட வாரியாக ஏறத்தாழ ஒரு இருபத்தி ஆறு தலைப்புகளில் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் என்னென்ன பாடல்கள் சிறப்பம்சம் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டத்தில் தாலாட்டு, ஒரு மாவட்டத்தில் ஒப்பாரி, ஒரு மாவட்டத்தில் வந்து மருத்துவ பாடல்கள், இந்த மாதிரி தனித்தனியாக தனித்தனியாக ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் தொகுத்து வெளியிட்ட ஒரு புத்தகமாக இருக்கிறது. இதுதான் அந்த சாவே சுப்பிரமணியனுடைய புத்தகம். கடந்த யூஜிடிஆர்பியில் இந்த புத்தகத்திலிருந்து இரண்டு கேள்விகள் கேட்டிருந்தாங்க அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய யூஜிடிஆர்பி சிலபஸில் இதிலிருந்து கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஒரு கேள்வி நேரடியான கேள்வி, ஒரு கேள்வி மறைமுகமான கேள்வி அப்படின்னு ரெண்டு கேள்வி பார்த்துருப்பீங்க. அதனால் இந்த புத்தகத்தையும் நீங்கள் வந்து அவசியம் பார்த்துக்கணும். இது வந்து கிடைக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைனாலும் நீங்கள் இணையதளத்தின் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம், அது வந்து வாய்ப்பு இருக்கிறது இந்த புத்தகம். அடுத்து ஆறாவதாக இருக்கக்கூடிய புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழர் நாட்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு வானமாமலையினுடைய புத்தகம். இதுவும் வந்து நமக்கு யூஜிடிஆர்பியில் பாட புத்தகமாக இருக்குது அப்படின்றதுனால நான் அதை வந்து குறிப்பிட்டிருக்கேன். அதுலேயும் வந்து வெறும் பாடல்கள் மட்டும்தான் இருக்குது. ஒரு ஒரு பாட்டுக்கு முன்னாடியும் ஒரு முன்னுரை கொடுத்துருக்காங்க. அந்த முன்னுரைகளில் நிறைய செய்திகள் கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நம்ம பார்த்துக்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம். அடுத்து ஏழாவதாக இருக்கக்கூடிய புத்தகம் மலையருவி. அது கிவா ஜெகநாதனுடைய புத்தகம். இப்போ நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த எட்டு புத்தகங்களுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகங்கள்.
Incoming.
அதனால் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கேன். மலையருவியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஐஏஎஸ் பாடத்திட்டத்தில் இதை தான் வந்து ரொம்ப காலமாக வச்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஐஏஎஸ்க்கு பாடம் எடுத்த ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து எட்டில் நான் ஐஏஎஸ்க்கு கிளாஸ் எடுத்தேன். அந்த காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் மாற்ற மாற்றப்படாமலேயே இருக்கிறது அந்த பாடத்திட்டம். அதில் வந்து மலையருவி ஜெகநாதனுடைய புத்தகம் வந்து இருக்கிறது. அது ஒன்று. அடுத்து எட்டாவதாக இருக்கக்கூடிய புத்தகம் வந்து தமிழக நாட்டு பாடல்கள் அப்படின்னு சொல்லி மூவை அரவிந்தன் உரையாசிரியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு புகழை பெற்றவர் நம்மளுடைய பேராசிரியர் மூவை அரவிந்தன். அவருடைய புத்தகமும் தமிழக நாட்டு பாடல்கள் அப்படின்னு ஒரு தலைப்புக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளே நீங்கள் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னாக்க, மூவை அரவிந்தனுடைய புத்தகத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நாட்டு பாடல்கள், குழந்தை கவிதை, திருவிழாவும் தெய்வமும், ஏற்ற பாடல்கள், காதல் சுரக்கின்ற நெஞ்சத்திலே அப்படின்னு ஒரு தலைப்பு, வேடிக்கை பாடல்கள், எழுதாத இலக்கியம், வாழ்விலே மலர்ந்தவை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைப்புகள் இருக்கிறது உள்ளுக்குள்ள. அவருடைய புத்தகமும் ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அகத்தியலிங்கத்தினுடைய புத்தகமும் ஒரு புத்தகம் இருக்குது, நாட்டுப்புறவியல் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்குது. அதே மாதிரி அகத்தியலிங்கமும் ராமநாதனும் அரு ராமநாதனும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாட்டுப்புறவியல் ஆய்வு கோவைகள் அப்படின்னு சொல்லிட்டு தொகுதி ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னு சொன்னாக்க கிருஷ்ணசாமியினுடைய ஒரு புத்தகம் இருக்குது, நாட்டுப்புற இலக்கியம் ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி வந்து அரு ராமநாதனுடைய புத்தகமே பார்த்தீங்கன்னா தமிழில் புதிர்கள், நாட்டுப்புற பாடல்கள் காட்டும் தமிழர் வாழ்வியல், காதலர் விடுகதைகள், நாட்டுப்புற பாடல்கள் வகைகள், அப்புறம் வந்து புலமை, நாட்டுப்புறவியல் ஆய்வுகள், அப்புறம் நாட்டுப்புற கதைகள், அப்புறம் வந்து வரலாற்று நிலவியல் ஆய்வு, இந்த மாதிரி நிறைய ராமநாதனுடைய புத்தகமே நிறைய புத்தகங்கள் இருக்கிறது. இருந்தாலும் கூட புத்தகங்கள் எவ்வளவு இருந்தாலும் அதில் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் மட்டும், நான் மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை மட்டும், இந்த எட்டு புத்தகங்களை மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சில பேர் வந்து கேள்வி கேட்கலாம், எதுக்கு சார் எட்டு புத்தகம் கொடுத்துருக்குறீங்க, ஏதாவது ஒரு புத்தகம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு மாதிரி கூட கேட்கலாம். இது ஒரு யூனிட்டை வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு யூனிட்டுக்குள்ளே ஒரு தலைப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சு சக்திவேல், சண்முக சுந்தரம் ரெண்டு புத்தகம் மட்டும் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு ஒரே அடியாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு யூனிட்டே இதுவே கொடுத்துட்டு இருக்கிற போது நீங்கள் நன்னூலையோ நீங்கள் ஒரு நன்னூலையோ அல்லது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொல்காப்பியத்தையோ அப்படின்னு பார்க்கும்போது நாம் எப்படி வந்து நூல் முழுவதும் நம்ம வாசிக்கிறோமோ அந்த மாதிரி இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு யூனிட் அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்போ குறைஞ்சபட்சம் பத்து கேள்விகள் தாராளமாக இடம்பெறக்கூடிய ஒரு பகுதி இந்த பகுதி. அதனால் என்ன செய்யலாம் அப்படின்னா நிறைய புத்தகங்களை வந்து படித்துக்கொள்வது ரொம்ப பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அதனால் இதை பாருங்கள். இதில் இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டுப்புறவியல் சு சக்திவேலு, சண்முக சுந்தரம், அப்புறம் வந்து அரு ராமநாதன், சாவே சுப்பிரமணியம், வானமாமலை, ஜெகநாதன், மூவை அரவிந்தன் இவங்களோட புத்தகத்தோட சண்முக சுந்தரமும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய முதல் நூல் வந்து நாட்டுப்புறவியல் அப்படின்னு சொல்லி தெரியும் உங்களுக்கு, அது எல்லாருக்கும் எல்லார் கையிலும் வச்சிருப்பீங்க. அவரே பின்னாடி வந்து தமிழில் நாட்டுப்புற பாடல்கள் அதையும் உங்களுக்கு நான் குறிப்பிட்டு சொன்னேன். நாட்டுப்புற இலக்கிய வரலாறு அப்படின்னு அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதனால நாட்டுப்புற இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகமும் உங்களுக்கு ஒரு கூடுதலான வந்து ஒரு தகவல்களை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால் இந்த எட்டு புத்தகங்கள் நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் அந்த யூனிட்ல ஒன்பதாவது யூனிட்ல கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் தாராளமாக பத்துக்கு பத்தோ அல்லது பதினைந்து கேள்வி கேட்டாலும் பதினைந்துக்கு பதினைந்தோ அப்படியே எடுப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இந்த புத்தகங்களை நீங்கள் படிப்பதன் மூலமாக இருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேன். வேறு ஏதேனும் உங்களுக்கு தகவல் இருந்தாலும் இந்த கீழே வந்து மெசேஜில் நீங்கள் டைப் பண்ணலாம். நம்மளுடைய வகுப்பை பொறுத்த வரைக்கும் மாலை வேளைகளில் போயிட்டுருக்கு. கட்டணை கட்டண முறையை பொறுத்த வரைக்கும் தவணை முறையிலான கட்டணம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ வந்து இணையக்கூடியவர்களுக்கு சில சலுகைகளும் இருக்கிறது. அதுவும் வினா வங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சலுகையும் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். மேலும் ஏதேனும் தகவல் வேண்டும் என்று சொன்னால் மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எண்ணிற்கோ அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பில் உள்ள இந்த வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொண்டு அன்றாடம் நடைபெறக்கூடிய வகுப்புகளை பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் நேரம் கிடைக்கிற போது இன்னொரு அழகிற்கான அந்த பாட நூல்களையும் பதிவிடுகிறேன்.